முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை ஊழல்வாதின்னு சொன்னாரு annamalai.
நீங்க ஊழல்வாதிகளை எல்லாரையும் எதிர்க்கிறீங்க, ஊழல்வாதி எல்லாம் சொல்றீங்களே, அப்ப ஜெயலலிதா அவர்கள் பண்ணலையா ஊழல் அப்படின்னு கேட்கறாரு. உங்களை மாதிரி ஒரு ஆங்கர் கேட்கிறாரு. நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணீங்க, ஜெயலலிதா அவர்களை குறை சொல்லலை. அவர் ஜெயலலிதா அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணாரா? பண்ணல. கேள்வி கேட்கறாங்க, நடந்தது உண்மை, அவ்வளவுதான்.
ஸோ admk இப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து நின்னதுக்கு என்ன காரணம்? நிறைய நியூ ஃபேஸ் விட்டுருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் விட்டுருக்காங்க. இதுதான் ஒரு காரணமா பார்க்கப்படுது.
அதெல்லாம் இல்லை மேடம். admk இந்த அளவுக்கு வந்த காரணத்துக்கு ஒரு கரிஸ்மெட்டிக் லீடர் கிடையாது அவங்களுக்கு. எங்கேயோ இருந்து வந்தவர் தானே எங்க தலைவர் annamalai. ஆனா இன்னைக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கோட போறாருல, எங்க பார்த்தாலும் annamalai பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வருது இல்லை, அவரோட பேச்சு கவரப்படுது இல்லை, இவ்வளோ நாலேஜா பேசுறாருல, அந்த மாதிரியான ஒரு கரிஸ்மெட்டிக் எடப்பாடி கிட்ட இல்லை.
அவ்வளோ பிரபலம் உங்க தலைவர் annamalai, போற இடத்தெல்லாம் ஃபேஸ் தெரியுது அப்படின்றீங்க. ஆனாலும் இந்த இடத்துல தோத்து தானே சார் இருக்கிறாரு அவரு.
தோத்து இருக்கிறாருன்றது உண்மைதான். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் முருகன்ஜி அவர்கள் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்
ஆனா அவங்க உழைக்கிற போதெல்லாம் இங்க வந்து மிகப்பெரிய ரெண்டு ஜாம்பவான்கள் இருந்தாங்க, கருணாநிதி, ஜெயலலிதா அவர்களும். இது ஒரு கேவலமான கூட்டணி இல்லை. அந்த மாதிரியான கூட்டணி அமைச்சு மோடியை தோற்கடிக்கணும்னு சொல்லும்போது எடப்பாடி அவர்களுக்கு என்ன எண்ணம் இருந்திருக்கும்? தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும், இங்க போதை கலாச்சாரமா இருக்குது, எங்க பார்த்தாலும் சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா எல்லாமே இருக்கு. அபின் இந்த சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்குறதுக்கு இங்க தயாரிக்கிறாங்க. சாராய கம்பனிலாம் போயிடுச்சு. இப்போ சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்குறாங்க.
ம்
சிந்தட்டிக் ட்ரக்கை தயார் பண்ற ஒரு திமுக பிரமுகர் இவங்களோட கூட்டாளி.
இப்ப ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கும் annamalaiக்கும் ஆகாத மாதிரியே தான் இருந்தது. அண்ணன் தம்பிங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்குள்ள, அண்ணன் தம்பின்ற பேச்சுக்குள்ள அண்ணன் அண்ணன் பேசிட்டு இருந்தாரு, தம்பி தம்பின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆகாதம் இல்லைங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஒண்ணுமே நடக்காம ஒருத்தர் எப்படி வெளியே போவாங்க? இப்ப நீங்க ஒண்ணுமே சொல்லாம நான் போயிடுவேனா சார்? ஏதோ ஒண்ணு நடக்காம நான் போயிடுவேனா சார் இந்த இடத்துல?
அதெல்லாம் காரணம் கிடையாது மேடம். அவங்களுக்கு என்ன காரணம்னா, இங்க எப்படி வந்து திமுக கட்சியில இருக்கிற கூட்டணியில இருக்க congress எப்படி கூஜாவா இருக்கு, தன் கட்சியை வளர்க்கறதுக்கு எந்த வேலையாவது செஞ்சிருக்காங்களா congress? சொல்லுங்க நீங்க அது கூட்டணியோட கட்சியில வந்ததுங்க.
ஒண்ணுமே பண்ணாமலா சார் இந்த அளவுக்கு congress இன்னைக்கும் நிக்குது? congressன்ற ஒரு ஐடென்டிபிகேஷன் இருக்குல்ல.
இல்ல இல்ல மேடம், இல்ல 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 நான் கேட்கறது நீங்க சொல்லுங்க.
ம்
தமிழகத்துல திமுக கூட கூட்டணியில இருந்ததை தவிர congress தமிழக மக்களுக்காக ஏதாவது தனிப்பட்ட முறையில போராடினாங்களா? இல்ல தமிழக மக்களுக்காக ஏதாவது நலத்திட்டங்கள் ஏதாவது பண்ணாங்களா? அவங்க கூட்டணியில இருந்தாங்க.
புரியுதுங்களா? அவங்க வந்து காமராஜர் ஆட்சியே ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான செயலை தான் congress பண்ணிட்டு இருந்து.
ம்
அந்த செயலை bjp பண்ணாது. bjpன்றது ஒரு தனி கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது தனி கட்சி. அவங்களோட கட்சி வேலையை அவங்க பார்ப்பாங்க, bjp கட்சி வேலையை bjp பார்ப்பாங்க. எங்களோட தலைவர் அதை சிறப்பாக செஞ்சார். தன் கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்காக தானங்க அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு தமிழகத்தில் வளர்ச்சியே இல்லாத இடத்துல ஒரு தலைவர் தியாக மனப்பான்மையோட வந்தவருங்க annamalai.
ம்
அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மையோட வந்துட்டு இவங்க கூட கம்முன்னு அமைதியாக உட்காந்துட்டு வேலை பார்க்கறதுக்காக வந்தார், தன் கட்சியை வளர்க்கறதுக்கு. அது அவருக்கு பிடிக்கல, எடப்பாடிக்கு, admk அது பிடிக்கல. நீங்கள் எதுவும் வேலை செய்யக்கூடாது, கட்சியை வளர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அது எப்படி இருக்க முடியும்? அதுக்கு தலைவரானார் அவர்.
ஸோ முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை ஊழல்வாதின்னு சொன்னாரு annamalai. அந்த இடத்துல தான் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பெரிய ஒன்று ஆரம்பிச்சது, அங்கிருந்து ஆரம்பிச்சு தான் இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்குன்னே வச்சுக்கலாமே, சொல்லலாமா?
சரிங்க மேடம், சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிறீங்களே,
ம் ம் ம்
அவராக பேட்டியில் ஊழல்வாதிகளை, அதாவது அந்த சப்ஜெக்ட் எப்படி வருது, நீங்கள் ஊழல்வாதிகளை எல்லாரையும் எதிர்க்கிறீங்க, ஊழல்வாதி எல்லாம் சொல்கிறீங்களே, அப்போ ஜெயலலிதா அவர்கள் பண்ணலையா ஊழல் அப்படின்னு கேட்கறாரு. உங்களை மாதிரி ஒரு ஆங்கர் கேட்குறாரு, புரியுதுங்களா?
சரி சரி.
அப்படி கேட்குறாரு.
ம் ம்
இவர் வந்து ஜெயலலிதாவும் ஊழல்வாதின்னு சொல்லலை.
ம்
அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கிற போது யார் பண்ணியிருந்தாலும் தப்புன்னு தான் சொன்னாரே தவிர அவர் சொன்ன வார்த்தை தவறா? அந்த மாதிரி ஊழல்ல ஜெயிலுக்கு போனாங்களா இல்லையா?
ம்.
போனாங்க.
சரி.
அப்படி ஒரு தலைவர்கிட்ட, ஒரு நேர்மையான தலைவர்கிட்ட அந்த மாதிரி கேட்கிற போது அது நடந்ததுன்னு தான் சொன்னாரே தவிர அவங்க ஊழல்வாதின்னு சொல்ல. சரி, நீங்க அவர் அவங்க அந்த அம்மாவை ஊழல்வாதின்னு சொன்னதை வந்து ஆமா அவங்க போனாங்கன்னு ஒத்துக்குந்த தப்புன்றீங்களே. எத்தனை டிபேட்ல அவர் வந்து ஜெயலலிதா அம்மாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் எவ்வளவு உயர்த்தி பேசியிருக்காரு. என்னைக்கு நீங்க பாராட்டி இருக்கீங்களா?
எந்த இடத்துலயுமே இவ்வளோ ப்ளஸ் பார்க்கப்படுறது இல்லை, ஒரு சின்ன மைனஸ் பார்க்கப்படுது.
அதுதாங்க இது பாருங்க, இது வந்து மைனஸ் ஒன்னா தவிர்த்திருக்கலாம் தலைவர்.
நீங்க உயர்த்தி பேசுனீங்கன்றது
அவர் நேர்மையா பேசுறதுனால ஆமா அவங்க இது வந்து ஊரறிஞ்ச விஷயங்க. அவர் இல்லை அவங்க ஜெயிலுக்கு போலன்னு சொல்லணுமா அப்போ?
அதுவே கூட விட்டுருந்துருக்க கூடாது சார், அந்த ஸ்பேஸை கூட கொடுத்துருந்துருக்க கூடாது சார்.
இல்லை இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
நம்மளாம் ஒன்றா இருக்கோம், நீங்களும் நானும் ஒன்றா இருக்கோம் சார், ஒன்றா ஒரு இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க, நீங்க இல்லைங்க, இது பாருங்களேன், நீ அப்படி இல்லை மேடம், அப்படி இல்லை மேடம், அப்படி இல்லை.
உங்களை ஒருத்தவங்க பேசும்போது நான் விட்டு கொடுக்கலாமா? விட்டு கொடுத்து பேசியிருக்க கூடாது இல்லை?
அதாவது நீங்கள் நினைக்கிறது என்னன்னா, நீங்கள் பண்ணுற இப்போ ஊடகவாளர் மாதிரி எல்லாரும் செய்யறது கிடையாது.
ம்
என்னென்ன கேள்வி கேட்டு என்ன பிரச்சனையை கொண்டாடலான்ற பார்க்கறது தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள் அத்தனையும் செய்து. என்னைக்குன்னா திமுக காரங்களை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்களா? தினந்தோறும் annamalai பார்க்கறது ஏதாவது ட்விஸ்ட் பண்ணணும், கேட்கணும், சண்டே ஆகணும், அது கேட்குறாங்க.
ம்
அந்த மாதிரி கேட்கும்போது அவர் நேர்மையான பதிலை சொன்னார்.
ம்
ஆமாம், அவங்க போனது உண்மைதான், யார் தப்பு பண்ண, அவரு தவிர்த்திருக்கலாம். இல்லை இல்லை அவங்க இறந்துட்டவங்கள பாலிஷாக சொல்லியிருக்கலாம்.
ம். சொல்லியிருக்கலாம்.
ஆமாம், பாலிஷாக சொல்லியிருக்கலாம்.
இதுதான். ம் ம்.
பட் அவர் ஒரு நேர்மையான மனிதன்றதுனால ஆமான்னு ஒரு வார்த்தை சொன்னாரே தவிர ஆமாம் அவங்க பண்ணது தப்பு தான், ஊழல் பண்ணாங்க அப்படியெல்லாம் பேசலை.
சரி.
கரெக்டுங்களா?
ம்.
நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணீங்க, ஜெயலலிதா அவர்களை குறை சொல்லலை. அவர் ஜெயலலிதா அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணாரா? பண்ணல. கேள்வி கேட்கறாங்க, நடந்தது உண்மை, அவ்வளவுதான்.
ஏன்னா இவர் அவ்வளோ ஹானஸ்ட், அவ்வளோ நேர்மன்றதால வேற வழி இல்லாம அவர் அந்த இடத்துல சொல்ல வேண்டியதுன்னு ஆயிடுச்சு.
அந்த இடத்துல அதாவது ஒரு சாணக்கியத்தனமா பேசணுன்றது இல்லாம அந்த இடத்துல எஸ்ன்னு சொல்லிட்டார். வேற ஒன்றும் அவர் வந்து அவங்கள வந்து பழிச்சு சொல்லலை, அவங்கள வந்து இழிவா பேசல.
ஸோ admk இப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து நின்னதுக்கு என்ன காரணம்? நிறைய நியூ ஃபேஸ் விட்டுருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் விட்டுருக்காங்க, இதுதான் ஒரு காரணமா பார்க்கப்படுது.
அதெல்லாம் இல்லை மேடம். admk இந்த அளவுக்கு வந்த காரணத்துக்கு ஒரு கரிஸ்மெட்டிக் லீடர் கிடையாது அவங்களுக்கு.
ம்.
ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லாத லீடர் இன்னைக்கு இருக்காரு எடப்பாடி. அவரோட தலைமையில் அவர் மோடி பேரை வச்சுட்டு மோடியை வச்சு டிராவல் பண்ணியிருந்தா ஓட்டு போட்டிருப்பாங்க.
சார், அவரும் admk உழைச்சவர், அரசியல் ரத்தம் அவருக்குள்ளேயே இருக்கு.
நிச்சயமா இருக்குது.
ம்.
நிச்சயமா ராஜதந்திரியா செயல்பட்டிருக்கலாம், கூட இருந்தவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு அவர் கட்சியை அபகரிச்சிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கும்போது ஒரு ஃபேஸ் வேல்யூ வேணும், ஒரு கரிஸ்மெட்டிக் லீடர்ஷிப் வேணும்.
ம்.
எங்கேயோ இருந்து வந்தவர் தானே எங்கள் தலைவர் annamalai.
ம்.
ஆனால் இன்னைக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கோட போறாருல, எங்கே பார்த்தாலும் annamalai பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வருது இல்லை, அவரோட பேச்சு கவரப்படுது இல்லை, டேட்டா எந்த அளவுக்கு கொடுக்குறாரு, எந்த ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்களா, இவ்வளோ நாலேஜாக பேசுகிறாருல, அந்த மாதிரியான ஒரு கரிஸ்மெட்டிக் எடப்பாடி கிட்ட இல்லை
ம். அவ்வளோ பிரபலம் உங்க தலைவர் annamalai, போற இடத்தெல்லாம் ஃபேஸ் தெரியுது அப்படின்றீங்க. ஆனாலும் இந்த இடத்துல தோத்து தானே சார் இருக்கிறாரு அவரு, லட்சக்கணக்கு ஓட்டு வித்தியாசத்துல.
மேடம். நாங்கள் இதை பாருங்க, தோத்து இருக்கிறாருன்றது உண்மைதான்.
ம்.
ஆனால் எங்களோட ஆரம்ப காலகட்டத்தின் நிலைமை என்ன, அதுக்கப்புறம் யாருமே உழைக்கல, இவர் ஒண்டி தான் உழைச்சார்னு சொல்ல. bjpயில் எல்லாரும் not only annamalai மட்டும் காரணம் கிடையாது.
ம்.
முன்னாடி இருந்த எங்கள் தலைவர் இலா கணேசன் நின்று, பொன் ராதாகிருஷ்ணன் நின்று, சிபி ராதாகிருஷ்ணன் நின்று, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நின்று, முருகன்ஜி அவர்கள் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க உழைக்கிற போதெல்லாம் இங்கே வந்து மிகப்பெரிய ரெண்டு ஜாம்பவான்கள் இருந்தாங்க, கருணாநிதியும் ஜெயலலிதா அவர்களும்.
ம்.
அந்த டைம்ல மக்கள் வந்து திரும்பல. ஆனால் annamalai அவர்கள் வரும்போது அவங்க போட்ட முயற்சியெல்லாம் அப்படியே மேலே எடுத்துட்டு போறாரு. இந்த இடத்துல ஒரு லீடர்ஷிப் கேப் இருக்கு, அந்த இடத்துல அதை யூட்டிலைஸ் பண்றாரு.
ம்.
அவர் நல்லா கடினமாக உழைத்தார். யாரும் உழைக்கலன்னுலாம் நம்ம சொல்ல வரல, இவர் கடினமாக உழைத்தார். அதனால 3% 2.5% நோட்டா கீழே இருந்த கட்சி இன்னைக்கு 11.4% ஓட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கார்.
ம்.
அவரோட கடுமையான உழைப்பு தானே, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு என்னமோ சார், ஒன்று சேர்ந்திருந்தா தோக்குறதுக்கு இந்த ஒற்றுமை இல்லாததே காரணமா போச்சு.
நிச்சயமா மேடம், அதை நாங்கள் வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்கிறோம்.
ம். ம்.
அந்த வந்து எங்ககிட்ட மட்டும் அந்த இது இருக்கும். எங்களுடைய தலைவர் மோடி அவர்கள் வந்து எடப்பாடி கிட்ட ஃபோன் பண்ணி கடைசி நேரம் வரை கூட முயற்சி பண்ணாங்கன்னு உங்கள் ஊடகத்தில் தான் பேசுனீங்க.
ம்.
அப்போது அவ்வளோ பெரிய தலைவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட கூப்பிட்டு பேசுகிறார், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும்ல.
ஸோ அடுத்து
உண்மையிலேயே தமிழ்நாட்டு மேலே ஒரு அக்கறை இருந்திருந்தால், தமிழக மக்கள் மேலே அக்கறை இருந்திருந்தால், எதிர்க்க யார் எப்படி கூட்டணி வச்சிருக்காங்க, அவங்களோட கூட்டணி எந்த மாதிரியான கூட்டணி? கேரளாவில் 2 பேரும் எதிர்த்து நிற்பாங்க, தமிழ்நாட்டில் ஒத்துமையாக இருப்பாங்க.
ம்
டெல்லியில் 2 பேரும் ஒத்துமையாக இருப்பாங்க, பஞ்சாப்ல எதிர்த்து நிற்பாங்க, வெஸ்ட் பெங்காலில் எதிர்த்து நிற்பாங்க, மற்ற இடத்துலலாம் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருப்பாங்க. இது ஒரு கேவலமான கூட்டணி இல்லை.
ம்
அந்த மாதிரியான கூட்டணி அமைச்சு மோடியை தோற்கடிக்கணும்னு சொல்லும்போது எடப்பாடி அவர்களுக்கு என்ன எண்ணம் இருந்திருக்கும்? தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும், இங்கே போதை கலாச்சாரமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா எல்லாமே இருக்குது, எதில் பார்த்தாலும் ஊழலாக இருக்குது, இவ்வளோ கொள்ளை அடிக்கிறாங்க, இந்த இடத்துல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தா ஒரு காம்ப்ரமைஸாக ஒரு மோடி கூட சேர்ந்து வின் பண்ணியிருந்தா இன்னைக்கு 20-25 சீட்டு ஜெயிச்சிருப்போம்ல, காப்பாற்றிருப்போம்ல.
ஸோ தோத்ததுக்கு அவர் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா. ஆமாம்,
திமுக எப்படி இந்த அளவுக்கு இவ்வளோ செல்வாக்க இந்த இடத்துல இருக்குது? இன்னைக்கு பாருங்களேன், அசைக்க முடியாத ஒரு ஆளுமை மிக்க ஒரு அதிகாரத்தில் அவங்க இருக்கிறாங்க. என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அப்படியெல்லாம் கிடையாது மேடம்.
ம்
3 விஷயம். ஒன்று வந்து திமுகவுக்கு வந்து media பலம்.
ம்
media வந்து இங்கே ஒரு தவறையாவது சுட்டி காட்டி போடுறாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எந்த டிவிலையாவது இதே அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் இருக்கிற போது தடிக்கு ஊர்ந்தா எல்லா விஷயத்தையும் டிபேட் பண்ணுற ஊர் இது.
ம்
நியூஸை 24 ஹவர்ஸ் போடுவாங்க. எங்கேயாவது bjp ஆட்சி நடக்கிற குஜராத்லேயோ இல்லை ராஜஸ்தான்லேயோ இல்லை மத்திய பிரதேஷ்லையோ ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தால் அது இங்கே நியூஸ் ஆகும், அன்றைக்கி நைட்டே டிபேட் ஆகும், ஒரு வாரம் அதை பற்றி டிபேட் ஆகும். திமுக ஆட்சியில் 3 ஆண்டு காலத்தில் கள்ள சாராயம் குடிச்சு இந்த செங்கல்பட்டில் இறந்தாங்களே, ஒரு டிபேட்டை பார்த்தீங்களா?
ம்
எவ்வளோ பெரிய மோசமான விஷயம். நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்
இந்தியாலேயே அபீன் இந்த சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்குறதுக்கு இங்கே தயாரிக்கிறாங்க. சாராய கம்பனிலாம் போயிடுச்சு. இப்போ சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்குறாங்க.
ம்
சிந்தட்டிக் ட்ரக்கை தயார் பண்ணுற ஒரு திமுக பிரமுகர் இவங்களோட கூட்டாளி பண்ணாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு ரோட்ல எங்கே பார்த்தாலும் கஞ்சா அடிச்சு பசங்க சுற்றிட்டு இருக்காங்க. என்னைக்காவது இன்னைக்கு சென்னையில் மாத்திரம் 6 கொலை நடக்குது.
ஒரு நாளைக்கு.
வித்தின் ஒரு சட்டன் ஒரே நாள் 6 கொலைலாம் நடக்குது.
ம் ஒரு நாளைக்கு ஆளுக்கு ஒரு நாள்.
நீங்கள் சவுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட 300 கொலை நடந்திருக்கு.
ம்
எந்த டிபேட்டில் இதை பற்றி பேசியிருக்காங்க? எந்த டிபேட்டில் நியூஸ் ஆயிருக்கு? எந்த டிபேட்டில் எந்த நியூஸில் வந்து டிபேட் ஆயிருக்கு? அதனால் முழு பலமும் media பலம் திமுக கிட்ட இருக்குது. அவங்க பண்ணுற தவறுகளை எதையும் சுட்டி காட்டுறதில்லை, அவங்க சொல்கிற தவறுகளை எதையும் போடுறதில்லை. மாறாக வேற ஏதாவது மோடி அவர்களோ ஏதாவது பண்ணால் அதை வந்து சித்தரித்து பொய்யா கூட நியூஸ் போடுறான்.
ஸோ bjp கிட்ட மீடியாவே இல்லைன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக கிடையாதுங்க. எங்கே இருக்குது மீடியாவுக்கு? இப்போ நீங்கள் கேட்குற போதே நான் சொல்கிறேன், திமுகன்னா சன் டிவி இருக்குது, கலைஞர் டிவி இருக்குது, அண்ணா டிஎம்கேனா ஜெயா டிவி இருக்குது, ஜே டிவி இருக்குது, இவர் விஜயகாந்த் கட்சின்னா விஜயகாந்த் டிவி இருக்குது, திருமாவளவனுக்கு ஒரு டிவி இருக்குது, congress உக்கு டிவி இருக்குது, bjp க்கு எந்த டிவி இருக்குது சொல்லுங்கள்?
ம் ஏன் சார் ஜனம் டிவின்ட்டு இருக்குது, இப்போ ஜனம் டிவின்னு வந்திருக்கு, அது வந்து இப்போ நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, ஜனம் டிவி வந்து எந்த கட்சியோட நபர் தான், கட்சியோட பொறுப்பில் இருக்கவர் தான்.
ம்.
காட்டுங்க.
bjp யோடது தானே சார்?
எப்படிங்க சொல்கிறீங்க? ஜனம் டிவிஸே ஒரு பிரைவேட் பர்சன் நடத்துறது. அவர் ஒன்றா bjp சப்போர்ட்டராக இருக்கலாம்.
ம்.
நான் சொல்கிறது வந்து சன் டிவி யாருது, எந்த குடும்பத்தை சேர்ந்தது?
திமுக அவங்களோட.
கலைஞர் டிவி யாருது, எந்த குடும்பத்தை சேர்ந்தது?
ஸோ இதெல்லாம் இவ்வளோ வெளிப்படையாக இருக்கும்போது யாரு சார் bjp இருக்க, நான் ஒருத்தன் டிவி வாங்குறேன்ட்டு வருவாங்க. இப்படி தான் மறைமுகமாக பின்னாடி இருந்து தான் வாங்குறதுக்கு இது பார்ப்பாங்க.
இல்லைங்க, bjp யில் அந்த மாதிரி டிவி எல்லாம் யாரும் வாங்க முடியாது. இந்த கொள்கை இல்லைங்க.
ஸோ ஜனம் டிவி bjp இது வரையும் இல்லைன்றீங்க.
நீங்கள் நல்ல விஷயம் கேட்டிருக்கீங்க, மக்களுக்கு தெரியட்டும் bjp யோட கொள்கை.
ம். ம்.
bjp யில் யாருமே ஒரு சொந்த டிவியோ ஒரு சொந்த நிறுவனமோ நடத்த முடியாது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணிக்கலாம், அது வேற விஷயம்.
ம். ம்.
கட்சியை பேரை வச்சுக்கிட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு அதன் மூலயமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது bjp யால் முடியாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஆல் உருவாக்கப்பட்ட அமைப்பு அந்த மாதிரி அமைப்பு. 3 வருஷம் தான் ஒரு தலைவர் இங்கே இருக்க முடியும், அதிகபட்சமாக இன்னொரு 3 வருஷம் இருக்க முடியும்.
ம்.
அவரோட சார்ந்த பையனோ இல்லை அவரே சார்ந்த ஒரு டிவி, நீங்கள் சொல்கிற டிவி சேனலை ஆரம்பித்தாலும் அடுத்த ஒரு தலைவர் வரும்போது அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்ற எந்தவித உத்தரவாதம் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது யார் வந்து அந்த மாதிரிலாம் வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியும்?
சரி.
யாரும் யூட்டிலைஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பையே செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் அதிகாரியோ ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு இடத்துல இருக்காருன்னா 3 வருஷம் தான் அங்கே இருப்பார்.
ம்.
அடுத்த 3 ஆண்டுகளும் வேற இடத்துக்கு போயிடுவார். ஏன்? அந்த இடத்துல அவர் முழுமையாக ஆக்குபை பண்ணி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிட்டா தப்புகள் ஈஸியாக நடக்கும். அது எப்படி அந்த சிஸ்டம் இருக்கோ கவர்மெண்ட்டு, அந்த சிஸ்டம் பிரகாரம் bjp யோட கட்சியில் இருக்கிற தலைவர்லேருந்து எல்லாரும் ஈவன் கிளை தலைவர்லேருந்து வட்ட தலைவர்லேருந்து அகில இந்திய தலைவர், இதுதான் சிஸ்டம். வேற எந்த கட்சியில் இருக்கு சொல்லுங்க?
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.